இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் ஏழு, இறை வார்த்தைகள் ஆறு, மேலும் பனிரெண்டு முதல் பதினான்கு முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது, தூய்மையானது எதையும் நாய்களுக்கு கொடுக்க வேண்டாம், அவை திருப்பி உங்களை கடித்து குதறும். மேலும் உங்கள் முத்துக்களை பன்றிகள் முன் எறிய வேண்டாம், எறிந்தால் அவை தங்கள் கால்களால் அவற்றை மிதித்துவிடும். ஆகையால் பிறர் உங்களுக்கு செய்ய வேண்டும் என விரும்புகிறவற்றையெல்லாம் நீங்களும் அவர்களுக்கு செய்யுங்கள். இறை வாக்குகளும் திருச்சட்டமும் கூறுவது இதுவே. இடுக்கமான வாயிலின் வழியே நுழையுங்கள், ஏனெனில் அழிவுக்குச் செல்லும் வாயில் அகன்றது, வழியும் விரிவானது, அதன் வழியே செல்வோர் பலர். வாழ்வுக்கு செல்லும் வாயில் மிகவும் இடுக்கமானது, வழியும் மிக குறுகலானது, இதை கண்டுபிடிப்போர் சிலரே. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகின்றேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தியின் வழியாக நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான நல்ல படிப்பினைகளை நமக்கு கொடுக்கிறார். முதலில், தூய்மையானது எதையும் நாய்களுக்கு கொடுக்க வேண்டாம், அவை திருப்பி உங்களை கடித்து குதறும் என்று சொல்லுகிறார். நாய்கள் வளர்ப்பது என்பது மேலை நாடுகளிலே மிக அதிகமாய் இருக்கிறது. அவர்கள் பிள்ளைகளை பெற்று வளர்ப்பதை விட வீட்டு விலங்குகளாக இருக்கக்கூடிய நாய், பூனை இவைகளை அதிகமாக வளர்க்கிறார்கள்.
நம்முடைய நாட்டிலே பிள்ளைகளுக்கு நாம் செலவழிப்பதை விட மேலை நாட்டினர், வசதி படைத்தவர்கள் தங்களுடைய வீட்டிலே இருக்கக்கூடிய விலங்குகளுக்கு அதிகமாக செலவு செய்கிறார்கள். நம்முடைய திருத்தந்தை அவர்கள் சமீபத்திலே இதை குறித்து பேசினார்கள். வீட்டு விலங்குகளுக்கு இவ்வளவு ஆடம்பரமாக செலவழிக்கக்கூடிய நாம், எத்தனையோ ஏழை எளிய பிள்ளைகள் இருக்கிறார்கள், அவர்களுக்கும் உதவி செய்யலாம் என்று சொன்னார். ஆம், அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று வசதி படைத்திருப்பவர்கள், செல்வந்தர்கள் அதிக விலை கொடுத்து நாய், பூனை போன்ற வீட்டு விலங்குகளை வாங்கி வளர்க்கிறார்கள், தங்களுடைய பாசத்தை வெளிப்படுத்துகிறார்கள். அதே வேளையில ஏழை எளிய மக்கள் பட்டினியோடு இருக்கிற பொழுது, மருத்துவ செலவிற்கு பணமில்லாமல் இருக்கிற பொழுது, கல்வி நிறுவனங்களுக்கு கட்டணம் செலுத்த முடியாமல் இருக்கிற பொழுது அவர்களுக்கு உதவி செய்ய இவர்களிடத்திலே மனம் இல்லாமல் இருக்கிறது. செல்வந்தர் லாசர் ஓமையிலே பார்க்கிறோம். செல்வந்தர் நேர்மையாக உண்மையாக உழைத்து சேர்த்த பணத்தில் அவர் ஆடம்பரமாக இருந்தார். ஆனால் வீட்டிற்கு வெளியே புண்களோடு வேதனைப்பட்டு கொண்டிருந்த அந்த ஏழை லாசருக்கு உதவி செய்ய தவறி விடுகிறார். அந்த ஓமையின் இறுதியிலே பார்க்கிறோம், உதவி செய்ய தவறிய அந்த பாவத்திற்காக செல்வந்தர் நரக தண்டனைக்கு, வேதனைக்கு உட்படுத்தப்படுகிறார். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, தீமை செய்வது மட்டும் பாவமல்ல, அதோடு கூட நன்மை செய்ய தவறுவதும் பாவம். இதோ வீட்டு விலங்குகளை வளர்க்கிறோம், நாம் விலங்குகளை அன்பு செய்கிறோம். ஆனால் அதே போல அதற்கு மேலாக சக மனிதர்களை அன்பு செய்ய, சக மனிதர்களுக்கு உதவி செய்ய நாம் அழைக்கப்படுகிறோம். அடுத்தபடியாக நாய் என்பது நம்முடைய வீட்டை பாதுகாக்கக்கூடிய ஒரு பிராணியாக இருக்கிறது. அதே போல நன்றி உள்ளதாக இருக்கிறது. இன்னும் தெருக்களிலே பராமரிப்பின்றி இருக்கக்கூடிய நாய்கள், சக மனிதர்களை கடித்து குதறும்படியாய் இருக்கிறது. இதே போல மனிதர்களும் இருக்கிறார்கள். நன்றி உள்ள மனிதர்கள், நல்ல மனிதர்கள், இன்னுமாக கடினமான வார்த்தைகளை சொல்லி மனிதர்களை காயப்படுத்தக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். எனவே நாம் தான் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், நாம் தான் கவனமாக இருக்க வேண்டும். இந்த ஒரு படிப்பினையை இந்த முதல் வாசகத்தில் முதல் வசனத்திலிருந்து நாம் பெற்றுக்கொள்கிறோம். அடுத்தபடியாய் நம் ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், உங்கள் முத்துக்களை பன்றிகள் முன் எறிய வேண்டாம். பன்றிகளின் முன் எறிய வேண்டாம் என்று சொன்னால் நம்மை புரிந்து கொள்ளாத நபர்களிடத்திலே நம்முடைய விலை உயர்ந்த முத்துக்களாய் இருக்கக்கூடிய கருத்துக்களை அல்லது நேரத்தை, சிந்தனையை நாம் பகிர தேவையில்லை. ஏனென்றால் நாம் அவர்களுக்கு எவ்வளவு சொன்னாலும் புரியாது. எனவே அந்த நபர்களிடத்திலே, அந்த இடங்களிலே நாம் அமைதியாக விவாதம் செய்யாமல் கடந்து செல்வது நல்லது. எல்லா இடங்களிலும் எல்லா கேள்விகளுக்கும் நாம் பதில் சொல்லியே ஆக வேண்டும் என்பது கட்டாயமல்ல. சில நபர்களிடத்திலே விதண்டை வாதம் பேசக்கூடிய, நம்மை எப்படியாவது தாழ்த்த வேண்டும், மடக்க வேண்டும் என்ற சிக்கலில் சிக்க வைக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு கேள்வி கேட்கக்கூடிய நபர்களிடத்திலே நாம் கடந்து செல்வது, அமைதியாக இருப்பது நல்லது. எனவேதான் ஆண்டவர் இயேசு இங்கே சொல்லித் தருகிறார், முத்துக்களை பன்றிகள் முன் எறிய வேண்டாம். அதே போல இந்த நற்செய்தியிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மேலான ஒரு அறிவுரையை நமக்கு கொடுக்கிறார். பிறர் உங்களுக்கு செய்ய வேண்டும் என விரும்புகிறவற்றையெல்லாம் நீங்களும் அவர்களுக்கு செய்யுங்கள். இறை வாக்குகளும் திருச்சட்டமும் கூறுவது இதுவே. என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் மற்றவர்களிடத்திலே நல்ல காரியங்களை எதிர்பார்க்கிறோம், அதையே நாம் மற்றவர்களுக்கு செய்வோம். இதுவே அன்பினுடைய உச்சகட்டம். இதுவே நம்மால் இயலு செய்யக்கூடிய மிக எளிமையான காரியம். எனவே நாம் நல்லவர்களாக இருப்போம், அன்பு செய்யக்கூடியவர்களாக இருப்போம், உதவி செய்யக்கூடியவர்களாக இருப்போம். நாம் மாற உலகம் மாறும். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. வார்த்தையான எங்கள் ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
இந்த புதிய நாளை பார்க்கும் வாய்ப்பை கொடுத்தீரே. அற்புதமாய் நீர் எங்களை காப்பாற்றி வழிநடத்தி வருகிறீரே. ஆண்டவரே, உமக்கு நன்றி. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய வாரும். எங்கள் வீட்டில் தங்கும் ஆண்டவரே, எங்களை ஆசீர்வதியும். நாங்கள் எதை எப்படி செய்ய வேண்டும் என்று ஆவியானவரே நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்து வழிநடத்துவீராக. இதோ இந்த நாளில் தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னும் எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே, ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. இந்த நாளிலே இறை வார்த்தையின் வழியாக ஆண்டவரே நீர் எங்களோடு பேசியிருக்கிறீர். இதோ நாங்கள் மனிதர்களை புரிந்து கொண்டு நல்லபடியாய் அவர்களுக்கு உதவி செய்யவும் அன்பு செய்யவும் பரிவோடு இருக்கவும் நீர் எங்களை ஆசிர்வதி. இறை வார்த்தையில் கேட்டது போல நாங்கள் சூழல்களை புரிந்து கொண்டு ஆண்டவரே ஞானத்தோடு பேசவும் ஞானத்தோடு செயல்படவும் நீர் ஆசிர்வதித்தருளும். இந்த நாளிலும் நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. இதோ விபத்துகளினால் நோய்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நல்ல உடல் உள சுகத்தை கொடுப்பீராக. ஆண்டவரே, உம்முடைய திருக்கரத்தினால் அவர்களை தொட்டு நீர் ஆசிர்வதிப்பீராக. எத்தனையோ நபர்கள் கடன் பிரச்சனைகளோடு போராடி கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவரே, இவர்களுடைய உழைப்பை ஆசிர்வதியும். இந்த உழைப்பின் வழியாய் அவர்களுக்கு தேவையான பொருளாதார நலன்களை கொடுப்பீராக. இதோ இந்த நாளிலும் மேற்படிப்பிற்காய் தங்களை தயார் செய்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் வாழ்வில் வெற்றி பெறும்படியாய் ஆசிர்வதியும். எத்தனையோ பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளின் எதிர்காலத்திற்காய், பிள்ளைகளுடைய குடும்ப வாழ்விற்காய் ஜெபம் செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையிலே ஆண்டவரே, இந்த பெற்றோருடைய கண்ணீரை துடைத்தருளும். இவருடைய ஜெபம் கேட்டு இவருடைய பிள்ளைகளை, இவருடைய பிள்ளைகளின் குடும்பங்களை நீர் ஆசிர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலும் அன்பும் அமைதியும் சமாதானமும் ஒவ்வொரு குடும்பத்திலும் தங்கியிருக்க செய்தருளும் ஆண்டவரே. குடி போதைக்கு அடிமையாய் இருக்கக்கூடிய பிள்ளைகள், இந்த குடி நோயினால் வீழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் முழுமையாக விடுதலை பெற்று ஆண்டவரே இந்த சமூகத்தின் அவர்களுடைய குடும்பத்தின் பொறுப்பை உணர்ந்து செயல்படும்படியாய் நீரே ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை, விடுதலையை கொடுப்பீராக. எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தாரும். இந்த நாளிலே நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் நீரே எங்கள் கூட வாரும், எங்களை பாதுகாத்தருளும் ஆண்டவரே. திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய ஜெபம் வீண் போகாதபடியாய் ஆண்டவரே இன்றே நீர் அவர்களுக்கு இறங்குவீராக. இன்றே அவர்களை நீர் ஆசிர்வதிப்பீராக. அவருடைய துயரங்களை எல்லாம் மகிழ்ச்சியாய் மாற்றித்தர வேண்டுமாய் எங்கள் ஆண்டவராகியதை இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையே உம்மை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமேன்.